Missus lifestyle நண்பர்களுக்கு வணக்கம். சண்டே மார்னிங் என்னுடைய ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் பரபரப்பான குட்டி vlog பார்க்கலாம் வாங்க. எப்பயுமே காலையில் எந்திரிச்சனுமே ஃபஸ்ட் வந்து நான் பாலை தான் காய்ச்சி வச்சுருவேன். சண்டே மார்னிங் வந்து ஹஸ்பண்ட் நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இப்போலாம் கொஞ்சம் மட்டன் தான் ப்ரிஃபர் பண்ணுறது குட்டீஸ்க்காகவும் நாங்களும் பர்சனலாக மட்டன் தான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எலும்பும் மட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எலும்பு சூப் செய்கிறது ரொம்ப சிம்பிள் தாங்க. ஜஸ்ட் குக்கரில் எண்ணெய் சேர்த்துட்டு மிளகு, அதுக்கப்புறம் சீரகம் தட்டினது சேர்த்துட்டு இது கூடவே சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, மஞ்சள் தூள், உப்பு, நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க எலும்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தேவையான தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஏழுலேருந்து எட்டு விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா எலும்பு நல்லா வெந்து வந்துடும். அந்த சூப் எடுத்து குட்டீஸ் கொடுங்க, கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், சூடு உடம்பு சூடெல்லாம் நல்லா தணியும். ஸோ இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா சண்டே ஆகிட்டாலே கொஞ்சம் ஸ்பெஷலாக ஏதாச்சும் செய்யலாம். ஏன்னா வீக் டேஸ் வந்து குட்டீஸ் வந்து ஸ்கூலுக்கு போகிறனால எதையோ செஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸோ ரொம்ப வந்து உளுந்த வடை சாப்பிடணும் போல் எனக்கும் சரி பசங்களுக்கும் சரி ரொம்ப க்ரேவிங்காக இருந்துச்சு. ஸோ அதனால் காலையில் எழு ரொம்ப இயர்லியராகவே உளுந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அதையுமே அரைச்சிட்டு நல்லா பீட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டு வடை சுட்டு பாருங்கள், நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். எப்பயுமே மிக்சியில் அரைச்சிங்கன்னா உடனே சுடாமல் இது மாதிரி கொஞ்சம் நேரம் விட்டுட்டு சுட்டிங்கன்னா நல்ல ஃப்ளஃபியான உளுந்த வடை கிடைக்கும். ஸோ எனக்கு மட்டும்தான் இந்த ஃபீலிங் இருக்கான்னு தெரில, உங்ககிட்ட இது கொஷின் மாதிரி கேட்குறேன்னு கூட வச்சுக்கோங்க. வீக்கெண்ட் எப்படா வரும்னு எல்லா மாம்ஸுமே வெயிட் பண்ணுவோம். ஆனால் வீக்கெண்ட் வந்தாலே இப்போலாம் ரொம்ப பயமாக இருக்குது. அந்த வேலை இந்த வேலை, பசங்களை படிக்க வைக்கணும், பசங்களுக்கு எக்ஸாம்னா அது வேறு இன்னொரு எக்ஸ்ட்ரா டென்ஷன் சொல்லலாம். எல்லாம் முடிச்சுட்டு அப்பாடான்ட்டு உட்காரும், பார்த்தா சண்டே ஈவினிங் ஆயிரும். அடுத்து நைட் டின்னர் வழக்கம் போல் நெக்ஸ்ட் டே மண்டே மார்னிங் ஆயிரும். எனக்கு இப்படி தான் போகுது. உங்கள் எல்லாருக்குமே இப்படி இருக்கா இல்லையான்ட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு பர்சனலாக இப்படி தான் ஃபீல் ஆகுது இப்போல்லாம். எனக்கு பர்சனலாக வீக் டேஸாக இருந்தாலும் சரி வீக்கெண்டாக இருந்தாலும் சரி எது கஷ்டமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாத்திரம் விளக்குறதாங்க. எப்பயுமே எங்கள் சிங்கில் பாத்திரம் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஃபீலிங்காக இருக்குது. அதே மாதிரி வீக்கெண்ட் அப்போ இந்த இட்லி தோசைக்கு மாவு அரைச்சிட்டு கிரைண்டர் க்ளீன் பண்ணுறதுல கொஞ்சம் கஷ்டமான வேலையாக ஃபீல் ஆகுது. சண்டே வந்து வெண்பொங்கலுக்கு வந்து அரிசி ஊற வச்சிருந்தேன். ஸோ வெண்பொங்கலை தாளித்து போட்டுட்டு இந்த பக்கம் உளுந்தை விட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதையுமே சுட சுட சுட்டு எடுத்துட்டேன். சண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. பசங்களுமே சுட சுட உளுந்த வடை கொடுத்தோன்னே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. நான் சொன்ன டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா ஃப்ளஃபியாக கிறிஸ்பியாக வரும். ஸோ இனிமேல் வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இது மாதிரி ஒரு குட்டி vlog include பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி vlog வந்து பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சண்டே மார்னிங் நல்லா கிறிஸ்பியான உளுந்த வடை, சுட சுட வெண்பொங்கல், இது கூடவே சாம்பார் வச்சு எங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை நல்லா சூப்பராகவும் ஹாப்பியாகவும் சாப்பிட்டு முடித்தோம். என்ன தான் மனசுக்கு ஆயிரம் சங்கடங்கள் இருந்தாலும் நம்ம வீட்டுக்குன்னு ஒரு வேலை செய்கிறப்ப கடைசியில் கஷ்டமாக இருந்தாலுமே ரொம்ப ஹாப்பியாக செய்கிறது தான் ஒரு அம்மாவோட நேச்சராகவும் போயிடுச்சு, ஒரு ஒய்ஃபோட நேச்சராகவும் போயிடுச்சு. ஸோ அந்த கேட்டகரியில் நானுமே இன்க்ளூட் ஆகிட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் சண்டே பொழுதை கழிச்சேன். ஸோ thank you for வாட்சிங்.